வணக்கம். டபிள்யூ அகாடமிலிருந்து ஜோதிராஸ் பதிவரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, வாழ்வில் உயர்ந்திட ஆள் இல்லையா, கோள் இருக்கிறது. சின்ன தலைப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனிடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் eight double six eight one four eight three four two இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். One year diploma in astrology, அதோடு சேர்ந்து one year diploma in acupuncture, basic Siddha, Varma, channel comment approved one year. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ளே போகலாம். வாழ்வில் உயர்ந்திட ஆள் இல்லையா, கவலை வேண்டாம், கோள் இருக்கிறது. ஒருவரை உயர்த்திவிட ஆள் இல்லை என்றாலும் கோள் இருக்கிறது என்பது அசைக்க முடியாத உண்மை. அடுத்த நிமிடம் எப்படி, நாளை பொழுது எப்படி போகும் என்று சிந்திப்பதிலேயே வறுமை உள்ளவர்களின் நாள் போகிறது. வறுமையில் வாடி வதங்கும் சோகத்தின் அதிபதி யோகத்தின் அதிபதியாவது எப்போது, எப்படி? மாயை, மந்திரம் இவைகளுக்கு எல்லாம் விடை கொடுப்பதுதான் கிரகங்களின் விளையாட்டு. வறுமையில் இருந்தவனை, துன்பத்தில் துவண்டு போனவனை அந்தஸ்தில் உயர்த்தி விடுவதும் கிரக யோகங்களே. அதிலும் கூட்டு கிரகங்கள் வியக்கும் வண்ணம் ஒருவனின் உயர்த்தி விடுகிறது. கூட்டு கிரகங்கள் வாரி வாரி வழங்குகின்றன. ஒருவரின் ஜாதகத்தில் தனஸ்தானம் என்பது லக்னத்திற்கு இரண்டாம் இடம், சுகஸ்தானம் என்பது நான்காம் இடம், பஞ்சமஸ்தானம் என்பது ஐந்தாம் இடம், அஷ்டமஸ்தானம் என்பது எட்டாம் இடம், பாக்கியஸ்தானம் என்பது ஒன்பதாம் இடம், ஜீவனஸ்தானம் என்பது பத்தாம் இடம், லாபஸ்தானம் என்பது பதினொன்றாம் இடம், விரயஸ்தானம் என்பது பன்னிரெண்டாம் இடம். இதில் லக்னம் எனும் ஒன்னாம் இடம் கீர்த்தி தரும். சஷ்டமஸ்தானம் என்பது மூன்றாம் இடம், சதுரஸ்தானம் என்பது ஆறாம் இடம், சப்தமஸ்தானம் என்பது ஏழாம் இடம். மேற்கண்ட இவ்விடங்களில் கூட்டு கிரகங்கள் இருந்தால் யோகத்தை அள்ளி கொடுக்காமல் போனாலும் ஓரளவாவது நிச்சயம் கிள்ளி கொடுக்கும் என்பதே உண்மை. ஆனால் அதுவே இந்த கூட்டு கிரகங்களில் லக்னாதிபதி சேர்ந்திருந்தால், கூட்டு கிரகங்களில் லக்னாதிபதி சேர்ந்திருந்தால் வறுமை பந்து போல, வறுமை பந்து போல, சூரியனை கண்ட பனி போல பறந்துவிடும், கரைந்துவிடும். வசதி வாய்ப்புகள் தேவைக்கு அதிகமாகவே கிடைக்கும். யோகமோ யோகம். இந்த யோகம் எப்போ வரும், எப்படி வரும்னு கேட்டால் இந்த கூட்டு கிரகங்களின் திசாபுத்தி காலங்களில்தான். பொதுவாக கூட்டு கிரகங்களை யுத்த கிரகங்கள் என்பர். அதாவது கூட்டு கிரகங்கள் உள்ள ஜாதகருக்கு அந்த கிரகங்களில் ஒவ்வொன்றும் நான் யோகம் தரமாட்டேன், நீ செய், நீ செய்யாவிட்டால் நான் ஏன் யோகம் தர வேண்டும் என்று அந்த கூட்டு கிரகங்கள் ஒன்றுக்கொன்று மோதிக்கொண்டு அந்த ஜாதகருக்கு பலன் எதுவும் தராது. இதைத்தான் கிரக யுத்தம் என்று சொல்கிறது ஜோதிடக்கலை. ஆனால் அந்த கூட்டு கிரகங்களில் இருக்கும் ஏதேனும் ஒரு கிரகத்தின் திசை வந்துவிட்டால் நீங்கள் யாரும் யோகம் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, இதோ நான் தருகிறேன் யோகத்தை என்று அந்த கிரக திசாநாதன் கிளப்பி கொண்டு வருவார். நவகிரகங்களை சரணாகதி அடைந்தாலே அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாள் என் செய்யும், வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
ஆம், நவ கிரகங்களை நம்புங்கள், நற்கதி அடையுங்கள். ஆகவே ஒருவரின் ஜாதகத்தில் கூட்டு கிரகங்கள் இருந்தால் நிச்சயம் அந்த ஜாதகரை பாக்கியசாலியாக்குமே தவிர துன்பம் செய்யாது. தங்கள் ஜாதகங்களில் கூட்டு கிரகங்கள் உள்ளதா? உங்கள் முயற்சிக்கு உயர்விற்கு ஆளில்லாவிட்டால் என்ன? உங்கள் முயற்சிக்கு வெற்றி தந்திட கூட்டுக்கோள்கள், கூட்டு கிரகங்கள் கூட்டணி சேர்ந்து வரும். கவலை வேண்டாம். வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.